எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரவீன். நாங்கள் வந்து ஆம்பூர் பக்கத்தில் கொத்தூர்ன்ற கிராமத்தில் வந்து இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயமும் பண்ணுறோம். விவசாயத்துக்கு கூட வந்து மதிப்பு கூட்டுதல் வந்து என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன பொருட்களில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த நம்ம நிறுவனத்து மூலிமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஃபார்மர்ஸ்க்கு வந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்கோம். 18 இயர்ஸ் 18 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து உயிராற்றல் வேளாண்மை அப்படின்ற ஒரு ஃபார்மிங்கை பற்றி முதல் முதல்ல வந்து விவசாயிகளை வச்சு ஒரு கூட்டம் நடத்தினது வந்து இங்கே மேட்டுப்பாளையம் நவநீத கிருஷ்ணன் ஐயா மூலியமாக ஆரம்பித்த முதல் கூட்டம் வந்து இங்கே தான் போடப்பட்டது. இது இங்கேருந்து தான் வந்து எல்லாருக்குமே வந்து விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு எல்லாருக்குமே வந்து ட்ரைனிங் கொடுத்தது. ஸோ அந்த ட்ரைனிங் மூலிமா வந்து இன்றைக்கி நிறைய விவசாயிகள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ணிட்டு வராங்க. நம்ம வேலூர் மாவட்டத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும், அதாவது அவங்க வந்து பயோடைனமிக் முறையில் வந்து விளை வச்ச பொருட்கள், அது அல்லாமல் எந்த விதமான இடுபொருட்கள், அதாவது கெமிக்கல் மென்யூர்ஸ், எந்த விதமான கெமிக்கல்ஸும் பயன்படுத்தாமல் பண்ண பொருட்களையும் நாங்கள் கொள்முதல் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்கலாம், வெறும் பயோடைனமிக்கில் வந்து இவ்வளோ ப்ரொடியூஸ் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தான் வந்து பயோடைனமிக்ன்றது வந்து ஒரு ஸ்ப்ரெட் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறிகளும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது எண்ணெய் வித்துக்கள் வந்து என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் இன்றைக்கி வந்து எங்களோட க்ரோத் நல்லா இருக்குது. க்ரோத் நல்லா இருந்ததுனால வந்து தேவைகள் அதிகமாகிடுச்சு. தேவைகள் அதிகமானதுனால ஃபார்மர்ஸ் கிட்ட வந்து நாங்கள் மூவ் ஆக ஆரம்பித்தோம். ஃபார்மர்ஸ்கிட்ட போகிறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஃபார்மர்ஸ் வந்து எல்லாமே வந்து அவங்க யார் யார் என்னென்ன விளைவிக்க முடியும், அவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குது, எந்த க்ராப்பில் வந்து நாலேஜ் இருக்குது, அந்த க்ராப்பை வந்து அவங்கள பண்ண வைக்கிறோம். அதில் வந்து பெட்டராக எப்படி பண்ணுறது அதை வந்து நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களுக்கு தேவையான இடுபொருட்கள் கொடுக்குறது, அதாவது நம்ம உயிராற்றல் வேளாண்மையில் வந்து முக்கியமான பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா பஞ்சகவ்யம், சிபிபி, கொம்பு சாண உரம், அஹான்சிலிக், அந்த மாதிரி வந்து நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ அந்த பொருட்களை வந்து எப்படி பயன்படுத்துறது, அது எப்படி செய்கிறதுன்றதோடு வந்து சொல்லிக் கொடுக்குறோம். எப்படி சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் ஏரியா வந்து பெருசாக இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களே பண்ணிக்கிறது வந்து பெட்டர். ஒரு நாட்டு மாடு ஒன்று இருந்தால் அதை வச்சு வந்து தேவையான எல்லாமே பண்ணிக்கலாம். பஞ்சகவ்யம் பண்ணிக்கலாம், நமக்கு தேவையான கொம்பு சாண உரம் எல்லாமே வந்து அங்கே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ட்ரைனிங்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பகுதியில் வந்து அந்தந்த விவசாயிகளே சேர்ந்து வந்து அவங்க வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக வர கான்டாக்ட்ஸ், அந்த ஃபார்மர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன விளைவிக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து நம்ம வாங்குகிறோம். அது இல்லாமல் ஆர்கானிக்காக பண்ணுறவங்க, அதாவது எந்த ஒரு இடுபொருட்களும் உபயோகிக்காமல் பண்ணுற பொருட்களையும் வந்து நம்ம வாங்கிக்கிறோம். ஸோ அதை வாங்கி இங்கே எடுத்துகிட்டு வரோம். இங்கே எடுத்துகிட்டு வரப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மொதல் வேலை வந்து தரம் பிரிக்கிறது. ஸோ அந்த தரம் பிரிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து எது வந்து உபயோகிக்கக்கூடிய பொருள், அதாவது இப்போது சாதாரண நிலத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே வந்து நிறைய தரம் இருக்குது. முளை வந்தது இருக்கும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆனது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் வந்து அதோடைய தரத்தை நிர்ணயிக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம வந்து க்ளீனாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய குவாலிட்டி ஆஃப் the product வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்போது ட்ரையிங் ஆகட்டும் சரி, எல்லாமே வந்து மொத வேலை வந்து ட்ரையிங், கீப்பிங் குவாலிட்டின்றது வந்து அது கொஞ்சம் நீடிக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பூச்சி தாக்குதல்ன்றது வந்து இருக்கும். அதாவது நம்ம பயிர் பண்ணுறப்ப மட்டும் பூச்சி தாக்குதல் கிடையாது, நீங்கள் அந்த பொருள் எடுத்துகிட்டு வந்து சேமித்து வைக்கிறப்ப கூட வந்து உங்களுக்கு பூச்சி தாக்குதல் இருக்கும். நம்ம யோசிக்கலாம் பூச்சி தாக்குதல் வந்து நிறைய வழிமுறை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து மேசிவாக போகிறப்ப வந்து அதை பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமான வேலை. ஸோ அதனால் வந்து ட்ரையிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். முதல்ல எல்லாமே வந்து காய வைக்கணும். காய வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து தரம் பிரிப்போம். தரம் பிரிக்கிறதுல வந்து ஒரு ஒரு பொருட்கள் ஏற்ற மாதிரி ஒரு ஒரு தரம் பிரிப்புதல்ன்றது வந்து தனித்தனியாக வரும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம தனித்தனியாக தரம் பிரித்து அதற்கான தேவை அதோட இடத்துல வந்து நாங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வச்சு தேவையான்றப்போ எடுத்து அதை யூஸ் பண்ணுவோம். தூரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்களும் ஓன் ப்ரொடியூஸும் இருக்குது. அது இல்லாமல் எங்கள் சார்ந்து எங்களை சுற்றி இருக்கிற ஃபார்மர்ஸ், ஏன்னா இந்த சைடு வந்து பெருசாக துவரைக்கு வந்து மருந்து எதுவும் பயன்படுத்துறது கிடையாது. ஆந்திராவில் கொஞ்சம் லேண்ட்ஸ் இருக்குது நமக்கு. அந்த சரௌண்டிங்லையும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து மானாவாரி பயிராக தான் பண்ணுவாங்க. ஸோ மானாவாரி பயிர் பண்ணுறப்போ வந்து அங்கே பெருசாக தண்ணி பாய்ச்சலும் கிடையாது, எந்த இடுபொருட்களும் கிடையாது, எதுவுமே இல்லாமல் வானம் பார்த்த பூமி அந்த இதில் வந்து விளைவிக்கக்கூடிய பொருட்கள் அது எல்லாமே வந்து நாட்டு ரகங்கள். ஸோ அங்கே வந்து நம்ம எந்த ஒரு ட்ரைனிங்கும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி சில பொருட்கள் கிடைக்கிறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாவில் எது எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி வாங்கி அந்த தரத்துக்கு வந்து நம்ம முதல் தரமான பொருட்களை வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து தோரை காய வச்சுருக்கோம். இந்த தோரை வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் கட்டிய துவரை. ஸோ அந்த காலத்தில் வந்து பாட்டி காலத்தில் வந்து பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்மண் கட்டி முளப்பு கட்டி அதை வந்து அடித்து பருப்பை எடுத்து அந்த பருப்பை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விதமான மண் சார்ந்த ஒரு ப்ராசஸ் தான் வருது இதில். ஸோ இன்டெப்த் ஸ்டடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு தெரியும் அதில் வந்து உங்களுக்கு மூலிகை சார்ந்த பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது மண் கட்டிய துவரை. இது இல்லாமல் சாதாரண துவரம் பருப்பும் பண்ணுறோம். அது இல்லாமல் மண் முளை கட்டிய துவரம் பருப்பு, அதாவது இது வந்து முளை கட்டாமல் வெறும் மண் கட்டியது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா முளை கட்டியது.
ஸோ முளை கட்டுறப்ப எதுக்கு முளை கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பிராணசக்தி வந்து ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த பிராணசக்தி உள்ள பொருட்கள் சாப்பிட்றப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது அது. ஸோ அதனால் வந்து எதெல்லாம் வந்து நம்மளால் முளை கட்ட முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு முளை கட்டி கொடுக்குறோம். பச்சை பயிறு முளை கட்டுறோம், முளை கட்டி காய வச்சு அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்குறோம். அதை பவுடராகவும் கொடுக்குறோம், பருப்பாகவும் கொடுக்குறோம். ஸோ நமக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, கஸ்டமர்ஸோட ரிக்குவயர்மெண்ட் என்ன, அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா துவரம் பருப்பு வரப்போ என்ன ஆகுது அப்படின்னா முளை கட்டினா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து அதை சமைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. பட் அது அந்த சிரமத்துக்கு பின்னாடி ஒரு நல்லது. ஸோ எதுவுமே ஒன்றும் ஈஸியாக கிடச்சா நமக்கு அது நிலச்சி நிற்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல தரமுள்ள பொருட்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நம்ம வாங்குறது இருக்கும், அதை கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றதும் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப தரமான ஒரு பொருள். இங்கேன்னு இல்லை, நீங்கள் எங்கே வந்து முளை கட்டிய பொருட்கள் வாங்குனீங்கனாலுமே வந்து அது ஒரு நல்ல தரத்தோடு இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அதில் வந்து பிராணசக்தி அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஸோ அது ஒன்று நல்ல விதமாக பண்ணலாம். அதே மாதிரி கோதுமை வந்து நம்ம இடத்துல விளையாது. ஸோ நம்ம வந்து இது கர்நாடகாவிலேருந்து நம்ம இதை ப்ரொக்யூர் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். ஸோ எப்பயுமே நமக்கு மெட்டல் வந்தது அப்படின்னா மொதல் விதமாக வந்து அது வந்து ட்ரை பண்ணுறது. ஸோ ட்ரை பண்ணிட்டு தான் வந்து எது ஒன்று நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு, அது இல்லாமல் வந்து இதுலேயும் ரவை அடித்து கொடுக்குறோம். இதில் வந்து மல்டிகிரெயின் ஆட்டான்னு சொல்லிட்டு மற்ற தானியங்கள் போட்டு பண்ணி கொடுக்குறதும் உண்டு. ரெண்டு ரகமாக இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இதுலேயே வந்து கருப்பு கோதுமையும் இருக்குது, இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ அந்த கருப்பு கோதுமையும் வந்து அதே மாதிரி ரவையும் பண்ணி கொடுக்குறோம், மாவாவும் நமக்கு கிடைக்குது. அது வந்து புது ரகம், இப்போ தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி மஞ்சளில் வந்து ரெண்டு விதமாக பண்ணுறோம். ஒன்று குண்டு மஞ்சள் இருக்குது, ஒன்று விரலி மஞ்சள் இருக்குது. சில பேர் குண்டு மஞ்சள் விரலி மஞ்சள் கலந்து கேட்குறாங்க, சில பேர் தனியாக விரலி மஞ்சள் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை பிரித்து நம்ம அதை பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உலர வைப்பதல், அதாவது காய வைக்கிறது, ட்ரையிங் அப்படி பார்த்திங்க அப்படின்னா அதில் ரெண்டு விதமான ட்ரையிங் இருக்குது. ஒன்று வந்து நம்ம நார்மல் நேச்சுரல் சன்லைட் யூஸ் பண்ணி இந்த கள்ளத்தில் வந்து ட்ரை பண்ணுறது. ரெண்டாவது வந்து சோலார் ட்ரையர். சோலார் ட்ரையர்ன்றது வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து சூரிய ஒளியிலேருந்து வரக்கூடிய உஷ்ணத்தை உள்வாங்கி கொண்டு அதை வந்து வெளியே விடாமல் காக்கிறது தான் அந்த சோலார் பேனல்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ நேச்சுரல் ஹீட்டுன்றதுனால அந்த சோலார்ன்ற ஒரு வார்த்தை அங்கே வருது. ஸோ அந்த ட்ரையிங்லேயும் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஹவுஸ் ட்ரையிங், அங்கே வந்து நம்ம சிறுதானியங்கள், ரொம்ப சின்ன பொருட்கள், அதாவது இங்கே கீழே கள்ளத்தில் கொட்டி பண்ண முடியாது, அந்த மாதிரி பொருட்களை வந்து அங்கே, அதாவது முளை கட்டியதை வந்து ட்ரை பண்ணுறது வந்து இன்ஹவுஸ், அது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்காக அது வந்து இன்ஹவுஸில் போட்டு அதை ட்ரை பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் இலகுன பதமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கப்போ அதையும் உள்ளே வந்து போட்டு ட்ரை பண்ணிக்கலாம். அதுவும் இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நல்ல மாய்ஸ்சர் கண்டென்ட் கம்மியாக இருக்குது, ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா அதுவும் வந்து நல்ல மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டு விதமாக வந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மதிப்பு கூடுதல். மதிப்பு கூடுதல் சொன்ன மாதிரி நம்ம வந்து எல்லா சிறுதானியங்களையும் வந்து மதிப்பு கூட்டுறோம். அதாவது தின்பண்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட்டும் பண்ணுறோம், காரமும் பண்ணுறோம். ஸ்வீட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பில் வந்து வெல்லம் போட்டு எள்ளடை பண்ணுறோம். அது வந்து இனிப்பு, அது ஒரு நல்ல ஒரு தின்பண்டமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேவுரில் தட்டை பண்ணுறோம், முறுக்கு பண்ணுறோம், மிக்சரும் பண்ணுறோம். அதே மாதிரி கம்பில் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கும் இருக்குது, தட்டையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே மதிப்பு கூட்டலாம். நம்ம எந்த விதமான மதிப்பு கூட்டுதல் எப்படி பண்ணணும்னு நம்ம விருப்பப்படுறோமோ அந்த மாதிரிலாம் வந்து நம்ம சொந்த சிந்தனையை வச்சு கூட நிறைய பண்ணலாம். அது வந்து மேபி ஆரம்ப கட்டத்தில் வந்து ரொம்ப சின்ன ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கலாம். பட் அது தரமான பொருளாக வந்துருச்சு அப்படின்னா, தரமான இந்த சென்ஸ் நல்ல டேஸ்ட்டு, மக்களுக்கு பிடிச்ச பொருளாக வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு பொருளே வந்து நம்மளை எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அதனால் வந்து எல்லா பொருட்களையும் முடிஞ்ச அளவுக்கு எப்படிலாம் மதிப்பு கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி அது எல்லாமே வந்து மதிப்பு கூட்டிகிட்டு வரோம். அதே மாதிரி எண்ணெய் வித்துக்கள் சொன்ன மாதிரி இப்போது கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அது இல்லாமல் உச்செள்ளு இல்லை அந்த பேய் எள்ளுன்னு சொல்லுவாங்க, அது இப்போ நிறைய பயன்படுத்துகிறதே இல்லை யாருமே. ஸோ அந்த உச்செள்ளு கூட வந்து நம்ம இங்கே ஃபார்மர்ஸை பண்ண வச்சு அந்த எள்ளையும் கலெக்ட் பண்ணி அதில் வந்து எண்ணெய் ஆடி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து எது எதெல்லாம் வந்து நம்ம பெட்டராக பண்ண முடியும், எங்கெங்கெல்லாம் வந்து பெட்டர் ப்ரொடியூஸ் கிடைக்குது, யார் யாரெல்லாம் பண்ணுறாங்க, இது எல்லாமே பார்த்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே தரம் உயர்த்தி மதிப்பு கூட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து எண்ணெய்களே வந்து நிறைய விதமான எண்ணெய்கள், அதே மாதிரி வர்ஜின் கோகோனட் ஆயில், ஸோ அதுவும் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி விதவிதமான ப்ராசஸிங் வந்து இங்கே பண்ணிக்கிட்டு வரோம். நம்ம வந்து வெறும் மண் சார்ந்து இல்லாமல் அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே பண்ணுறோம். நிறைய இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அக்ரி காலேஜ்லேருந்து வந்து நிறைய இங்கே வந்து விசிட் வந்து போவாங்க. ட்ரைனிங் எடுத்துகிட்டு போனதும் நிறைய உண்டு. 3 நாள் 4 நாள் இங்கேயே தங்கி மண் வளத்தில் ஆரம்பித்து அது கடைசியாக மதிப்பு கூட்டுதல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி பண்ணணும், எது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை முறையில் பண்ணுறதுல எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்கும். விவசாயிகளுக்கு உரம் கொடுக்கறதுலேருந்து, ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த புண்ணாக்கு, அதாவது எண்ணெய் ஆடிட்டு வர கழிவு, அந்த புண்ணாக்குலேருந்து அவங்களுக்கு எப்படிலாம் மதிப்பு கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கூட பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிபிபி அது வந்து நம்ம ஃபார்மஸிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மீன் அமிலம் அதுவும் இங்கே பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே வந்து கொஞ்சம் மேசிவ் ஸ்கேலில் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எடுத்தோம்னா ஒரு 4 டன் மீனை வச்சு ஒரு மீன் அமிலம் பண்ணுறது, ஒரு 2 டன் இல்லை 1 டன் வந்து பஞ்சகவ்யம் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து மேசிவ் ஸ்கேலில் பண்ணிகிட்ருக்கப்போ வந்து நமக்கான செலவை வந்து குறைக்க முடியுது. எல்லாமே வந்து அதிக கொள்முதல் அதிகமாக வந்து நம்ம வாங்குறதுனால விலையும் கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் குறைச்சி பண்ண முடியுது. ஸோ அந்த மாதிரியான இதெல்லாமே வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலையில் மதிப்பு கூட்டுதாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சிரமமான விஷயம். பட் இருந்தாலும் முயற்சி பண்ணி அதை வந்து நம்ம திருவினையாக்குவோன்ற இதில் கண்டிப்பாக எது முயற்சி பண்ணாலுமே வந்து ஒரு வெற்றிகரமாக பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே, எல்லா விவசாயிகளுக்கு, விவசாய பெருமக்களும் எல்லாருமே வந்து ரொம்ப சிரமப்பட்டு எல்லாமே தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்ட முயற்சி போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான மதிப்பு கூட்டுதல் வந்து எல்லாருமே பண்ணலாம். எல்லாருமே பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையான வருமானம் வந்து அதுலேருந்து நம்ம கண்டிப்பாக ஈட்ட முடியும். ஸோ அதனால் எல்லாருமே வந்து மதிப்பு கூட்டுதல் வந்து கொஞ்சம் பார்த்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன மதிப்பு கூட்டி கொடுக்க முடியும் அப்படின்றது வந்து நம்ம அங்கேயே நம்ம அவங்கவுங்க தோட்டத்துலேயோ சரி அவங்களால முடிஞ்ச மதிப்பு கூட்டுதலை பண்ணோம் அப்படின்னா கூடுதல் வருமானம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறுதானியங்கள் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம சாமை, திணை, வரகு, குதிரவாளி, கம்பு, சோளம், கேழ்வரகு இது எல்லாமே வந்து நம்ம மதிப்பு கூட்டுறோம். மதிப்பு கூட்டுறதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் ஸ்டெப். அதாவது ஃபார்மர்கிட்ட நமக்கு வர இன்புட் மெட்டீரியலை வந்து இங்கே வந்து நம்ம க்ளீன் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணுறோம். அதாவது மதிப்பு கூட்டுதல். மதிப்பு கூட்டுதலில் பார்த்திங்க அப்படின்னா சாமை, திணை, வரகு, குதிரவாளி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அது மேலே இருக்கிற வெறும் அந்த உமி மட்டும்தான் நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி எடுப்போம். இப்போது நிறைய இடத்துல பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பாலிஷ்ட். அதாவது இப்போ அரிசியில் வந்து நம்ம எப்படி சொல்கிறோம், கைக்குத்தல் அரிசி, பாலிஷ் பண்ணது, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி பாலிஷ்ட் இருக்குது, அன்பாலிஷ்ட் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் அன்பாலிஷ்டு மட்டும்தான் நம்ம வந்து இங்கே பண்ணுறோம். அது தவிர வேறு எதுவும் பண்ணதில்லை. இப்போ வந்து புதிய முயற்சியாக வந்து பாயில்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது நம்ம அரிசியில் வந்து எப்படி பாயில்டு ரைஸ், ரா ரைஸ் வருதோ அதே மாதிரி பாயில்டு ரைஸும் வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். கேவுரு, கம்பு, சோளம் இது மூணுமே வந்து முளைக்கட்டியும் கொடுக்குறோம். முளைக்கட்டி மாவாக கன்வெர்ட் பண்ணியும் கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து நமக்கு அடுத்த ஸ்டேஜாக வந்து அடுத்த ஸ்டேஜ் மதிப்பு கூடுதல் பார்த்திங்க அப்படின்னா கஞ்சி மாவு, அதாவது ஹெல்த் மிக்ஸ். அதாவது நம்ம 3 வயது குழந்தையிலேருந்து 90 வயது முதியவங்க வரைக்கும் அதை உபயோகப்படுத்தலாம். நம்ம மில்க் யூஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் ஹாட் வாட்டரில் வந்து நம்ம அது போட்டும் பண்ணிக்கலாம். ஸோ எந்த விதமான நச்சுத்தன்மை எதுவுமே இல்லாமல் அந்த ஹெல்த் மிக்ஸ்ன்றது வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 12 விதமான சிறுதானியங்கள் வந்து இங்கே நம்ம பண்ணுறோம். ஸோ அது வந்து முக்கியமானது. எதுவுமே வந்து பாலிஷ் போடாதது, அதாவது அந்த நார் சத்து அப்படியே உங்களுக்கு கிடைக்கிற அளவில் நம்ம இங்கே பண்ணுறோம். இதில் வந்து அடுத்த விதமான மதிப்பு கூடுதல்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதுலேயே வந்து தின்பண்டங்கள் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது கம்பு தட்டை, கேவுரு தட்டை, கம்பில் வந்து வெல்லம் போட்டு ஸ்வீட்டாக பண்ணியிருக்கிற தட்டை, இந்த மாதிரி வந்து நிறைய மதிப்பு கூடுதல் பண்ணிகிட்ருக்கோம். முறுக்கு பண்ணுறோம், எள்ளடை பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான மரச்செக்கு கடலெண்ணெயில் தான் வந்து நம்ம பண்ணுறோம். அது ரொம்ப முக்கியமானது. அது அந்த மரச்செக்கு கடலெண்ணெய் நம்ம இங்கே உற்பத்தி பண்ணி அதை நம்மளே வந்து அதை உபயோகப்படுத்தி அதில் வந்து நம்ம இது எல்லாமே பண்ணுறோம் நம்ம. அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரவை கிடைக்குது, மாவுகள், அதாவது எல்லா சிறுதானியங்கள்லையும் வந்து ரவையும் இருக்குது, மாவும் இருக்குது. முளை கட்டிய சிறுதானியங்களில் கூட வந்து நமக்கு மாவு, ரவை இது எல்லாமே வந்து நமக்கு இங்கே கிடைக்குது. ஸோ இது வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஒன் ஸ்டாப் பர்ச்சேஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்களில் உங்களுக்கு எல்லா விதமான முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதமான வெரைட்டிஸும் வச்சுருக்கோம். அதே மாதிரி என்னென்ன ரகங்கள் பண்ண முடியும், அதாவது நம்ம ரவை, மாவு, முழு தானியம், ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாமே பண்ணுறோம். எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து எதுவுமே பாலிஷ் போடாதது, அதாவது மேலே இருக்கிற உமி மட்டும் மட்டும் தான் எடுத்திருக்குமே தவிர வேறு எந்த ப்ராசஸும் இதில் வந்து வர்றது கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு முழுவதுமான சத்து உங்களுக்கு வந்து சேருது. நம்ம சமைச்சு சாப்பிட்றப்பையும் சரி முழுவதுமான சத்து நமக்கு சேருது. மெயினாக வந்து ஃபைபர் கண்டென்ட் நமக்கு வந்து முக்கியமாக தேவை. இப்போது நிறைய டெஃபிஷியன்சின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய நார் சத்து நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ இது நம்ம எடுக்கிறப்ப வந்து நமக்கு மிக முக்கியமாக வந்து நார் சத்து முக்கியமாக நமக்கு கிடைக்குது, ஏதாவது பாலிஷ் பண்ணாததுனால. ஸோ இது ஒரு அட்வான்டேஜ் நம்ம சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இது தெனை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளது வந்து இந்த டார்க், இவ்வளோ டார்க் கலரில் வந்து நமக்கு வரும். ஸோ இதுதான் வந்து அன்பாலிஷ்டுன்னு சொல்கிறோம். ஸோ நார்மலாக வந்து நம்ம கடையில் ப்ரொக்யூர் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா லைக் பார்த்து வாங்குங்க, அது வந்து எந்த அளவுக்கு பாலிஷ் பண்ணியிருக்கா பண்ணலையா அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ எந்த அளவுக்கு வந்து பாலிஷ் பண்ணாமல் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு சத்துக்கள் கூட வரும் நமக்கு. ஸோ எப்பயுமே வந்து இந்த அளவுக்கு டார்க்காக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு அரிசிக்கும் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. தெனை வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல லைட் எல்லோயிஷ் மஞ்சள் கலரில் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அரிசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் டிஃப்ரென்ஸ்ன்றது வந்து ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சாமை. ஸோ சாமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த மில்க் அந்த ஹாஃப் ஒயிட்ன்ற சொல்கிற மாதிரி அந்த ஹாஃப் ஒயிட் கலர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு மில்லட்டுக்கும் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் கலர் வச்சு கூட நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பட் உங்களுக்கு ஜென்ரலாக வந்து நமக்கு எந்த ஒரு ஸ்டோர்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் சிமிலராகவே இருக்கும் நிறைய மில்லட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக பாலிஷ் பண்ணதுனால உங்களுக்கு அந்த சிமிலாரிட்டி வந்து வந்துடுது. பட் பாலிஷ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா ரா மெட்டீரியல், அதாவது மூலப்பொருள், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயிகிட்ட இருந்து வந்து நேரடியாக வந்து நம்ம கொள்முதல் பண்ணுறோம். எப்படி கொள்முதல் பண்ணுறோம் அப்படின்னா, அவங்கள வந்து நாங்கள் அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங் அதெல்லாமே வந்து கொடுக்குறோம். அதாவது நம்ம முக்கியமாக பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிராற்றல் வேளாண்மை. ஸோ அந்த உயிராற்றல் வேளாண்மைக்கு வந்து என்னென்ன தேவைப்படுதோ அது எல்லாம் அது சம்மந்தப்பட்ட இடுபொருட்கள்லேருந்து விதை நெல் கூட வந்து நம்ம கொடுத்து அவங்கள வந்து நம்ம விவசாயம் பண்ண வைக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப வந்து நிறைய வந்து நம்ம மேஜராக ஆந்திரா சைட்லேருந்து வந்து நமக்கு விவசாயிகள் நிறைய இருக்காங்க நம்ம கான்டாக்டில். ஸோ அங்கே வந்து சிறு சிறு குழுக்களாக அமைச்சு அவங்களே வந்து ஒருத்தர் இன்னொருத்தரை வந்து அதை மானிட்டர் பண்ணி அதை எப்படி விளைவிக்கிறாங்க, அது என்ன, எந்த ஒரு நம்ம சொன்ன இடுபொருள் மட்டும்தான் போட்டிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் மானிட்டர் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஒரு ப்ரீமியம் காஸ்ட்டில் வந்து நம்ம அதை வாங்குகிறோம். ஏன்னா இவங்க வந்து இவ்வளோ உழைப்பு போட்டு எந்த ஒரு நச்சுத்தன்மையும் இல்லாத ஒரு பொருளை வந்து நமக்கு தயாரித்து கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு ப்ரீமியம் காஸ்ட்டில் வந்து நம்ம வாங்கி அது எல்லாமே வந்து இங்கே வந்து நம்ம மதிப்பு கூட்டுறோம். இதுதான் இங்கே நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த மிஷினில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த நெல்லை வந்து அரிசியாக வந்து பிரிக்கிறது, அதாவது நெல்லை எடுத்து நம்ம அந்த உமியை உரித்து அந்த உரித்த உமியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் தான் வந்து நம்ம தரம் பிரிக்கிறோம். ஸோ இந்த மிஷினில் வந்து தரம் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெருவாரியான அரிசி, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அரிசி வந்து வந்து நம்ம பின்பக்கமாக எடுக்கிறோம். ஸோ அந்த பின்பக்கம் வர்றது தான் வந்து அரிசியாக நம்ம வந்து வெளில கொடுக்குறோம். அரிசி கொடுக்குறப்ப அது கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தேவையான மாவுக்கள் அதுலேருந்து தான் பண்ணுறோம். ரவை வேணும்னாலும் அதுலேருந்து தான் பண்ணுறோம். நம்ம பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸ் அதுலேருந்து தான் நம்ம அதை எடுத்து அதை மாவை அரைச்சி அந்த மாவை யூஸ் பண்ணி தான் நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சாம அரிசி. ஸோ இந்த சாம அரிசி வந்து இங்கே இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இங்கே வந்து நம்ம கலெக்ட் பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய வேஸ்ட். ஸோ இதில் வரக்கூடிய வேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நமக்கு அதில் வந்து உங்களுக்கு நெல் வந்து அப்படியே வரும். ஒரு சில ஆல்மோஸ்ட் 20-30% வந்து பார்த்திங்கன்னா இதில் நெல் இருக்கும். இதுவும் வந்து பெருவாரியாக நெல் வரக்கூடியது தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு அதில் உடஞ்ச நொய், அதாவது இது வந்து எல்லாமே வந்து கேட்டில் ஃபீடுக்கு போகிறது தான். ஸோ இந்த நொய் இதில் வந்து அரிசி வந்து நொய் உரியாமல் மேலே ஹஸ்க்கு உரியாமல் ரெண்டா நாளாக உடையக்கூடிய அரிசி இது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம தரம் பிரித்து சுத்தமான பொருளாக வந்து நம்ம இங்கேயே என்ஷூர் பண்ணி அதை வந்து நம்ம பேக் பண்ணி நம்ம மதிப்பு கூட்டி நம்ம அதை வெளில கொடுக்குறோம். மதிப்பு கூட்டுதலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து நம்ம இங்கே வந்து பண்ணுறது வந்து கடலை உருண்டை, நிலக்கடலை உருண்டை, சிக்கி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சிக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் இதில் வந்து யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து நிலக்கடலை, இன்னொன்று வந்து வெல்லம், இன்னொன்று வந்து ஏலக்காய். ஏலக்காய் பவுடர் வந்து நம்ம அந்த ஃப்ளேவருக்காக வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான சுகர் ஆர் எனி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே வந்து உங்களுக்கு கிடையாது. ஸோ இது பேசிக்கலாகவே வந்து கொஞ்சம் கரெக்டான கண்டிஷன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இழகி வரும். ப்ளஸ் சாப்பிட்றப்பையும் வந்து உங்களுக்கு அந்த காலத்து கமர்கட்டு ஃப்ளேவர் உங்களுக்கு இதில் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கிறிஸ்பாக வேணுன்றவங்க வந்து நிறைய பேர் ஆர்டர் பண்ணுவாங்க, கால் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப மொறு மொறுன்னு வராது நம்ம பண்ணுறதுல, ஓரளவுக்கு கொஞ்சம் இது கெட்டியாக வரும். ஸோ ஒரு ஒரு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து இதை பண்ணி கொடுப்போம். ஸோ சில பேர் வந்து ரொம்ப இலகன மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி இலகன மாதிரி பண்ணி கொடுப்போம். சிலருக்கு வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸோ அவங்களுக்கு கெட்டியாக பண்ணி கொடுப்போம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எள்ளுருண்டை பண்ணுறோம், தட்டை, அதிரசம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பேஸ்டு பண்ணி கொடுக்குறோம். நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு இவங்கெல்லாம் கேட்குறப்ப இதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறோம். ஈவன் முறுக்கு, நம்ம நார்மலாக பேக்கரிஸில் கிடைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே கூட வந்து ஆர்டர் பேஸில் வந்து எதுவுமே வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். ஃப்ரெஷ்ஷாகவும் பண்ணி கொடுப்போம், ஃப்ரெஷ் அண்ட் நீட்டாக நல்லா இதுவாக பண்ணி கொடுப்போம். மெயினாக வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாம் நம்மளுடைய இன்க்ரீடியன்ஸு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி அதை வந்து பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஸோ அது ஒரு முக்கியத்துவம். இங்கே வெளியிலேருந்து எதுவும் அடிஷ்னலாக மூலப்பொருள் வாங்கிட்டு வந்து பண்ணுற அளவுக்கு எதுவும் கிடையாது இங்கே. இப்போ எல்லாமே வந்து ஹேண்ட்மேட், எல்லாமே லேடிஸ் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். சுத்தமாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.